எிவ் ஆபீசரை பார்த்து பார்த்து ஐயா குருக்கள் கோவில் பிரசாதத்தை காக்காவுக்கு போடுற மாதிரி கால்வாசிய பக்தர்களுக்கு போட்டுட்டு முக்கால் வாசி அவரோட ஆசனாகி பருவதாம்பாள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறார் அப்படிங்கிற விஷயத்தை ஆபீசத்தை சொல்லிடுவேன் இந்த விஷயம் எப்படி தெரியும் எனக்கா இந்த ஊர்ல சாயங்காலம் விளக்கு வச்ச நேரத்துல இருந்து நடுஞ்சாம வரைக்கும் எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும் எப்படின்னா நானும் நாயும் அலையிற நேரமே அதுதான் வயசான காலத்துல ஏதோ துளிவுண்டு சபலம் சகஜம் தாங்கண்ணா இந்த ரகசியம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும் யாத்தையும் சொல்லிடாதீங்க இந்த ராத்திரிக்கும் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்கண்ணா அப்பா முருகா சே பெரியவனே சின்னவனே வந்து கொட்டியங்களா வாங்க என்ன

வழக்கம் போல காலேஜ் கேட்டில் கடன் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் கடன் வாங்குவியோ பிச்சை எடுப்பியோ அது ஓன் சௌரியம் வேண்டா அந்த மாதிரி உனக்கு எவனும் கடன் கொடுக்க மாட்டானா ஏ ராசி கேவலம் ஒரு சின்ன பெட்டி கடையில் ரெண்டு கடலை உருண்ட கடனாக கேட்டால் கூட ஏண்டா லட்சாதிபதியோட புள்ள பிச்சைக்கார நாட்டம் கடன் கேட்குறேடா உன்னையும் உன்னை கட்டி வச்சு செருப்பால் அடிப்பான் பட வாங்குறான்ப்பா ஆமா நீதான கடன் கேட்ட

என்னைக்கு எங்க அப்பா வாங்கி வித்துட்டாரோ அன்னைக்கே சூடு சொர்னெல்லாம் போயிடுச்சுங்க என் தலையெழுத்து இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேனே இந்த வீட்டு சமையலுக்கு ஒரு சமயக்காரி எனக்குன்னு ஒரு வீடு கிடைச்சது பாரு

கையை விடல அப்புறம் மரியாதை கட்டிடும் சரி விட்டேன்டா ஐயோ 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 சாட்சிய முடிஞ்சிட்டாலே டேய் இவ எப்ப பார்த்தாலும் முந்திரி பருப்ப திருடி திருடி தின்றாடா விலை என்ன அதனால தான் இவளை கையும் கழவுமா பிடிச்சேன் அப்படியா என்ன என்ன முந்திரி பருப்புக்கு தான் கைய பிடிச்சேன் இவன் மூஞ்சிக்கா கைய பிடிச்சேன் மிளகு அடே மகனே மருமகளே இவகிட்ட கனெக்ஷன் வச்சுக்கிட்டா இன்னைக்கு பூ கேட்பா நாளைக்கு புடவை கேட்பா இந்த காசிநாதனுக்கு தேவை காசு காசு செலவழிகிற மாதிரி எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன் மருத்து போட்டு வரதேசி பச்சை நோட்டை பச்சை புல்ல மாதிரி பாதுகாக்கணும்டா கர்ப்பகோடி காலத்துக்கு கரையா அரிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த பூச்சி மருந்த இருக்கேன் இருக்கா நீ போயிட்டா கூட வருஷ வருஷம் உன் தேவசத்துக்கு இந்த பணத்தை வச்சா படையல் வைக்கிற நீ குடும்பம் அப்படி பிள்ளைங்க பேசுற பேசாது போன நீ ஷாப்பிங் போனாலும் சரி சந்தைக்கு போனாலும் சரி ரெண்டு ரூபா கூட தரமாட்ட இங்க அப்பா கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரதட்சணை வாங்குனீங்களே அதுக்கு மாசத்துக்கு வட்டி வரதட்சணைங்கிறது பொய் எழுதுற மாதிரி அதுக்கு வட்டி எல்லாம் கிடையாது என் பையன் உன் கழுத்துல மூணு முடிச்சு போடுறதுக்கு ஒரு முடிச்சுக்கு ஐம்பது நாயிரம் மேனைக்கு ஒன்றரை லட்சம் கேட்டேன் அப்ப இருக்கானே கஞ்சப்பைய ஒரு முடிச்ச குறைச்சுக்கானு ஒரு லட்சம்னு பேசி முடிச்சுட்டான் சரி அப்படின்னா நான் இப்பவே வக்கீல்கிட்ட போறேன் எதுக்கு நீங்க வாங்கின வரதட்சணையை சொல்லி உங்க மேல கேஸ் போடுறது எது

அம்மா தாயே பரதேவத நீ எல்லாத்துக்கும் துணிஞ்சவ செஞ்சாலும் செஞ்சிருவேன் உன் தங்காத்தமே எனக்கு வேணாம் இதை எடுத்துக்கிட்டு தொலை மனசு இல்லாம கொடுக்குறேன் உங்க மனசு யாருக்கு வேணும் அடைச்சா ஐனா கொயினா அவன் பேசுனதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நாய போச்சு கதை நயனா பத்து ரூபா கொடு நயனா பத்தா நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன் மாட்டேன் அப்போ உன் ஜாதகத்தை கொடு எதுக்குடா உன் மார்கத எப்பெரிஞ்சுக்கத்தான் அடிஷெருப்பால என் ஜாதகத்தை எவங்கிட்டையும் காட்ட மாட்டேன் அப்படின்னா நானே ஒரு ஜோசியர்கிட்ட கையை காட்டி எப்ப மொட்டை போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிறேன் பேரன்பு மிக்க பெரியோர்களே என்னை பெற்ற தாய்மார்களே முருக பக்தர்களே நான் பிச்சை எடுத்து மொட்டை அடிக்கிறதா முருகனுக்கு ஒரு வேண்டுதல் தாயே நோட்டா போட்ட சில்லறையா போட்டா எண்ணி தொலைக்கணும் தொல்லை

அப்படியே என் பொண்ணுக்கும் சீக்கிரமா கல்யாணம் முடியணும்னு அந்த முருகனை வேண்டிக்கிங்க வேண்டிக்கிற வேண்டிக்கிற நோட்டை காட்டுங்க ஆ போடுங்க உட்காருங்க தாயி உட்காரு உட்காருமா உங்க பொண்ணுக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்களா ஆகலைங்க இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏன் ஆகலைன்னு எனக்கு இப்பதான் புரியுது என்னங்க புரியுது உங்களுக்கு இந்த கழுத்துல தாலி கட்டணும்னா இருபத்தஞ்சு பவுன் ஆகும் இந்த இடுப்புக்கு ஒட்டியான போடணும்னா எழுபத்தஞ்சு பவுன் ஆகும் அப்புறம் கண்ணு காது மூக்கு அது இதெல்லாம் சேர்த்து மொத்தம் இரநூறு பவுன் ஆகும் இரநூறு பவுனை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மாப்பிளைக்காக முருகனை வேண்டவே வேண்டாம் என்கிட்டயே இருக்கான் இப்படி ஒரு கேவலம் எனக்கு தேவைதானா இருட அவசரப்படாத மருமகளே மாப்பிளை இவை இல்ல சின்னவன் காலேஜில் படிக்கிறான் கட்டிடம் காளை இந்த குண்டு கேத்த அல்வா துண்டு இந்த கடையா போடுற அது போடு கண்ணே காலை எடுத்து வா, இதுதான் வலது காலா சரிவா நைனா இது யாரு மனைக்கு வந்த மகாலட்சுமி உன் பேரை சொல்லு என் பேரு

மறுக்கிறேன் இதை நான் மறுக்கிறேன் என் தாயை உயிரோடு வந்து தடுத்தாலும் கண்டிப்பாக இந்த பேய் நான் விடமாட்டேன் ஓதேவி வசனத்தை நிறுத்துற உங்க அப்ப மானம் போனாலும் அதுல வருமானம் இருக்குண்டா நாளைக்கு காலையில கம்யூனிட்டி ஹால்ல கலப்பு திருமணம் பண்ற உங்களுக்கு கால் மோதரம் கை கெடிகாரம் கைலி கை குட்டை அவிச்ச முட்டை அரை பிளேட் பிரியாணி இலவசமா கொடுக்கறதா கேள்விப்பட்டேன் இந்த அரிய நழுவ விடலாமா அதனால அலையோ அலைஞ்சு கடைசி இந்த நாளைக்கு இவன் ஆந்திரா பக்கம் போறதுனால இவ கழுத்துல மூணு முடிச்ச போட்டு கையில அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்பிச்சிருவேன் இதுதான் என் திட்டம் ஐயோ கடவுளே இந்த விட்டு எப்பதான் போதோ போகாது உனக்க உங்க அப்பா ஸ்மகுள் பண்ணி சம்பாதிக்கிறான்